Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா T N P S C group two group A study plan தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபார்ட்டி டேஸ் ஸ்டடி பிளான். அது எப்படி ஃபார்ட்டி டேஸில் முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த ஸ்டடி பிளான் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி படிக்க போகிறோம்னு பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்டடி பிளான் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸை ஃபுல்லாக நம்ம தெளிவாக கவர் கவர் பண்ணிட போகிறோம். எப்படின்னா பாருங்கள், school books, new school book, அதே மாதிரி ஓல்டு ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, சிலபஸை பொறுத்தளவுக்கு தமிழில் இருக்க எல்லா டாப்பிக்குமே தான் தெளிவாக பார்த்துட போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது. ப்ரீவியஸ் கொஸ்டின் அப்பப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இது எப்படின்னு பாருங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அறுபது டு எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் வந்து கண்டிப்பாக வந்துடும். அறுபது டு எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் ஸ்ட்ரெயிட்டாகவே கொஸ்டின்ஸ் வந்துடும். மீதி இருக்க தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அவுட் ஆஃப் ஸ்கூல் புக்ஸ்லேருந்து வரப்போகுது. ஓகே, இந்த செவன்ட்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம சொல்கிற போர்ஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது நாட்குள்ள கண்டிப்பாக போர்ஷன்ஸ் தான் கவர் பண்ணிடலாம். ஓகே, நம்ம எக்ஸாம் எப்போ அப்படின்னு பார்த்தாலும் குரூப் டூ டூ ஏ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்போன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபோர்டீன். நோட் பண்ணிங்க, செப்டம்பர் ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. வேகன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் வேகன்சி இருக்கும். எப்படின்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி முந்நூறு ப்ளஸ் வேகன்சிஸ் இருக்குது. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே நம்ம இப்போ நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம டேட் கொடுத்துருப்போம். இந்த டேட்லேருந்து படிங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி, அதாவது ஜூலை பதினேழு நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இந்த டேட்லேருந்து ஒரு மூணு நாள் தள்ளி தான், அதாவது ஜூலை இருபதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூலே போட்டிருக்கோம். அப்போ இருந்து படித்தாவே பார்த்தீங்கன்னா நம்ம ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக முடிச்சிடலாம். ஓகே, ஜூலை இருபது அன்றைக்கி என்னைக்கு என்ன படிக்கணும்னு பாருங்கள். ஜூலை இருபதுல பார்த்தீங்கன்னா நம்ம போர்ஷன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். மூணு நாளைக்கு ஒரு போர்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நம்ம தெளிவாக படிக்கலாம். இப்போ ஒரு ஒரு போர்ஷன் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம்னா அது தெளிவாக படிக்கிற அளவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே பாருங்கள், ஜூலை இருபது என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா தமிழ் சிக்ஸ்த்து நியூ புக் படிச்சிடணும், மேக்ஸ் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் படிச்சிடணும், ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஜெனரல் ஸ்டடீஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி, சிக்ஸ்த்து சயின்ஸ் படிச்சிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்த்து எக்கனாமிக்ஸ் இதை படிச்சிடணும். எப்படின்னா நான் ஒரு நாளுக்குள்ளே படிக்கணும்னு சொல்லல, இன்னையிலிருந்து பாருங்கள், இன்றைக்கி பதினாறாம் தேதி இருபதாம் தேதி வரையும் இருக்குது டைம். இந்த இருபதாம் தேதிக்குள்ளே படிச்சிடணும், அவ்வளோதான். மொத்தம் ஏழு மூணு நாலு நாள் பக்கத்தில் இருக்குது. ஓகே, மூணு நாள் பக்கத்தில் இருக்குது, நோட் பண்ணிங்க. அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப முக்கியம், படிச்சுக்கணும். எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இடம் பெறாது. மேக்ஸிமம் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக தான் கொஸ்டின் இடம் பெறும், நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்த கொஸ்டின் அடுத்து பாருங்கள், இருபத்தி மூணாம் தேதி ரெண்டு நாள் கேப் இருக்குது, நடுவில் மூணு நாள். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கு, மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாபிக் இருக்குது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில டாபிக்ஸ் கொடுத்துருக்கோம், பாலிட்டி கொடுத்துருக்கோம், ஜாகிரஃபி கொடுத்துருக்கோம், சயின்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா எயித்து நியூ புக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலபஸ் டாபிக்ஸ்லேருந்து தமிழ் சிலபஸ் டாப்பிக்லேருந்து இலக்கணத்தை பற்றி கண்டிப்பாக முடிச்சிடணும். என்னென்ன இலக்கணம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து முடிச்சிடணும். நோட் பண்ணிங்க. ஓகே, மேக்ஸ் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். இந்த மூணு நாட்குள்ளே எப்படி முடிக்கிறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். தமிழை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக் கொடுத்துருக்கோம். நோட் பண்ணுங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக் கொடுத்துருக்கோம். இது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேப்புக்குள்ளே நம்ம முடிக்கிறது அப்படின்னு சொல்லி டவுட் இருக்கும். இந்த சிலபஸ் டாப்பிக்கை நம்ம எப்படி படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக் கொடுத்துருக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக் கொடுத்துருக்க மாட்டோம். அப்போனா என்ன பண்ணணும், மேலேருந்து அதாவது இருபதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி ஆறுனா கேப் இருக்குது. இந்த ஆறுனா கேப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிலபஸ் டாபிக் முடிச்சிருந்துருக்கணும். அந்த மாதிரி முடித்தா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிடலாம். நோட் பண்ணிங்க. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக் கொடுத்துருப்போம். ஒரு ஏழு நாள் கேப்பு, ஆறு நாள் கேப்பு, பத்து நாள் கேப்பு, அந்த அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் டாபிக் கொடுத்துருப்போம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல பார்த்தீங்கன்னா history, science, economics, tenth economics, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு மார்ச் மாதம் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி நைன்த்து தமிழ் புக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் டைம் அண்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஜாகிரஃபி பொறுத்தளவுக்கு ஜா seventh geography, seventh polity and seventh science கொடுத்துருக்கோம். இதுக்கான வேர் டு ஸ்டடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் தெளிவாக பார்த்துக்குங்க. என்னென்ன படிக்கணும், இந்த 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 லெசன் மட்டும் படித்தா போதும் அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா தெளிவாக படிங்க. மீதி எக்ஸ்ட்ரா படிக்கிறது அடுத்த விஷயம். ஆனால் இந்த லெசனாக ப கண்டிப்பாக படிச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம வேர் டு ஸ்டடியில் கொடுக்குறேன், போய் தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்து ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டென்த்து நியூ புக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா maths of simplification, eighth history, eighth science, eleventh economics. எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம லெவன்த்து டுவெல்த்துலேருந்து தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிலபஸ் டாபிக் கவர் ஆகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூ லோயர் புக்ஸ் லோயர் ஸ்டாண்டர்ட்லேருந்து கொடுக்குறத நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். லெவன்த் டுவெல்த்துலேருந்து கண்டிப்பாக படித்து ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம லெவன்த்து எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா நாலாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப பகுதி ஆ இலக்கியம் அந்த சிலபஸ் டாபிக் கம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா லெவன்த்து நியூ புக்கு, மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டாபிக் முடிச்சிருக்கணும். ஓகே, இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டடி பிளான் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை போய் பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணி வைக்காதீங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு நீங்கள் படித்தா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது பிரிண்ட் அவுட்டாக எடுத்து வச்சுங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு இதை முடிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு ஒரு லெசன் படித்தீங்கன்னா இந்த ஒரு ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் முடிச்சிங்கன்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. அதாவது அதாவது எழுதி வச்சுக்கோங்க. டிக் பண்ணிக்கணும் அல்லது பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நான் எது பெஸ்ட்டுன்னு சொல்லணும்னா எழுதி வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து நியூ புக்கு எல்சிஎம், அதே மாதிரி ninth history, ninth science, twelfth economic. Okay, அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டுவெல்த் வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்கணும். ஃபுல் சிக்ஸ்த்து டு டுவெல்த் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சாரி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நீங்கள் அட்டன் பண்ணாலும் ஓகே. அல்லது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன். அதுக்கான போய் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதில் போய் ஜாயின் பண்ணிட்டாலும் ஓகே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்ச், அதாவது டாப் டு பாட்டம் இந்த யூனிட் டூ பார்த்தீங்கன்னா சாரி டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ டூ ஏ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா போர்ஷன்ஸ் கவர் ஆகிற மாதிரி எல்லா யூனிட்டும் பார்த்தீங்கன்னா கவர் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் போய் ஜாயின் பண்ணிட்டாலும் ஓகே. ஃபுல் பேட்ச் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ரொம்ப மினிமம் அமௌண்ட்டு தான். தெளிவாக அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் போய் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா sixth to twelfth ratio proportion மேக்ஸில் ஜிகே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி, பாலிட்டி, சயின்ஸு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா sixth seventh eighth old book. ஒரே நாளில் இத்தனை எப்படி மூணு ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுன்ற ஒரு டவுட் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு நாள்லாம் இருக்குது. நாலு நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் படித்தாவே போதும். ஒவ்வொரு லெசன் படித்தாவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே நாள்ன்றது பார்த்தீங்கன்னா பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள் மூணு நாள் இருக்குது. மூணு நாள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் படித்தாவே ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். மேக்ஸை பொறுத்தளவுக்கு ஏரியா வால்யூமு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா tenth history, tenth geography, tenth science. அடுத்து பாருங்கள் பதினேழாம் தேதி நைன்த்து டென்த்து ஓல்டு புக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழில் சிலபஸ் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் நோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டாப்பிக்கை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக மெட்டீரியல் கொடுத்துட்ருக்கோம், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, மேக்ஸை பொறுத்தவரைக்கும் ப்ராபபிலிட்டி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தவரைக்கும் டென்த் எக்கனாமிக்ஸ், டென்த்து பாலிட்டி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா டென்த்து சயின்ஸு. ஓகே, இருபதாம் தேதி பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து சிலபஸ் டாபிக்ஸ், அதாவது ஓல்டு புக்கில், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஓல்டு புக் பார்த்தீங்கன்னா நைன்த்து டென்த்து முடிச்சிருவீங்க. அடுத்து இருபதாம் தேதிக்குள்ளே என்ன முடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து சிலபஸ் டாபிக் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிடணும். லெவன்த்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க புக்கு, ஸ்கூல் புக் இருக்குல்ல, அதில் இருக்க சிலபஸ் டாபிக் மட்டும் ஒரு குறிப்பிட்ட லெசன்ஸ் இருக்கும், அதை மட்டும் படித்தாவே போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, ஏபிஜிபி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணணும். அதாவது சிக்ஸ்த்து டு டென்த் வரையும் ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இதுக்குள்ளே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிச்சிடணும். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தவரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட் பண்ணிங்க. இருபத்தி மூணாந்தேதி என்ன படிக்கணும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். அதாவது ஸ்கூல் புக் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கும் முடிச்சிருப்போம், நியூ புக்கும் முடிச்சிருப்போம். ஃபுல்லாக டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு தமிழ் எப்படி முடிச்சிருக்கோம் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஏன்னா தமிழ் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கும் முடிச்சிருப்பீங்க, நியூ புக்கும் முடிச்சிருப்பீங்க, அதே மாதிரி சிலபஸ் டாப்பிக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்பீங்க. அதனால தான் சொல்கிறேன், ஃபுல் டெஸ்ட் கண்டிப்பாக அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ப்ராஃபிட் லாஸு, ஜிகே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, லெவன்த்து ஹிஸ்ட்ரி. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தளவுக்கு ஸ்கூல் ஸ்கூல் புக்கு முடிச்சாச்சு, ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும். அதுக்கு தான் ப்ரீ ப்ரீவியஸ் கொஸ்டின் தனியாக கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து பார்ட்டி நம்ம சேனல் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் தனித்தனியாக டெலிகிராமில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை போய் நம்ம டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, ஜிஎஸ்ஸை பொறுத்தவரைக்கும் லெவன்த்து பாலிட்டியில் ஃபஸ்ட்டு லெவன்த்து பாலிட்டி ஃபுல்லாக படிச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோர் லெசன் பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துக்கோங்க. மேக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் சம், ஏஜ் சம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணணும். எப்படின்னு பாருங்கள், இதுவரை என்னென்ன படித்தோம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணால் இதோட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிரும். இதோட பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடலாம் இந்த ஃபுல் பேட்ச். அதாவது ஃபுல் சிலபஸை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே எப்படி நம்ம கவர் பண்ணுறோம் அப்படின்ற இதுதான் கொடுத்துருக்கோம். இது என்னோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே தான் பார்த்திங்கன்னா இந்த சிலபஸ் கவர் பண்ணியிருக்கும். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் பார்த்திங்கன்னா group two group two syllabus பார்த்திங்கன்னா நான் கொடுத்துருக்க போர்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா maximum sixty to seventy percentage மேலே தான் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது. எப்படின்னா நான் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியாது அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவுட் ஆஃப் புக்ஸ்லேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வரும். அதை நம்ம வந்து இந்த இது இந்த இது படிங்க, நாற்பது நாளுக்குள்ளே இதெல்லாம் படிங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாமே வெளியிலேருந்து நம்ம எடுத்து கொடுத்தோன்னா அது ரொம்ப உங்களுக்கு பேர்டனாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து படித்தது தான் நான் வந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா படிச்சு காலேஜ் முடிச்சிருப்பீங்க, வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. படித்ததை ஸ்கூலில் படித்ததை மட்டும்தான் நான் வந்து இப்போ இதுக்குள்ளே நாற்பது நாளுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணி நல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணிங்க. ஓகே, நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா அதை ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குங்க, ஜாயின் பண்ணிங்க. குரூப் டூ குரூப் எயிட்டு போயிட்டுருக்கு, ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், அதை போய் தெளிவாக பார்த்து ஜாயின் பண்ணிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐஎன்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. எஸ்ஏஎன்பிசிக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. அதுக்கான ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா போய் ஜாயின் பண்ணிங்க. ஓகே, டெஸ்ட்டு பேட்ச் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நம்ம நம்ம கொடுத்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.